இருந்த ஒன்னும் போச்சு. காலையிலேயே ஸ்டாலினுக்கு இடியாய் இறங்கிய செய்தி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெற்ற வெற்றியை சட்டசபையில் பெரிய அளவில் கொண்டாட நினைத்து காத்திருந்த ஸ்டாலினுக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரம் மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்த நிலையில் எப்படியாவது நாடாளுமன்ற விவகாரத்தை மையமாக கொண்டு மக்கள் கவனம் மாறும் என காத்திருந்தார். ஆனால் சபாநாயகர் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி பெரும் தோல்வியை சந்திக்க அந்த திட்டமும் சொதப்பியது. இப்படி என்ன செய்வது என சிந்தித்த வேளையில்தான் திமுகவினர் சட்டசபையில் கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவிக்கலாம் என முதல்வருக்கு அறிவுரை வழங்க அதன்படி ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் என்ற அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. எப்படியும் அதை சுற்றி விவாதங்கள் நடக்கும் என காத்திருந்தாராம். ஆனால் முதல்வர் அறிவிப்பு வெளியிட்ட சில நிமிடங்களில் annamalai கொடுத்த பதில்தான் தற்போது ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் புரட்டி போட்டிருக்கிறது. annamalai தெரிவித்த விஷயம் என்னவென்றால், ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவை விதி நூத்தி பத்தின் கீழ் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதியன்று திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள் ஓசூர் விமான நிலையம் குறித்து கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் ஜெனரல் திரு வி கே சிங் அவர்கள் தெளிவாக பதிலளித்துள்ளார். இந்திய அரசு மற்றும் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திற்கிடையேயான ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையங்கள் அமைக்க முடியாது என்பதையும், ஓசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டால் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும், ஓசூர் விமான நிலையத்தை பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்த ஆகும் செலவானது முப்பது கோடி ரூபாய் என்றும் விளக்கமாக கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்து துறையின் ஆய்வு முடிவுகளையும் எடுத்து கூறியிருந்தார். அத்துடன் தமிழக அரசு டால் நிறுவனத்துடன் சேர்ந்து ஒப்பந்தம் செய்து கொண்டு ஓசூர் விமான நிலையத்தை மேம்படுத்தி பயன்படுத்தலாம் என்றும் மிக தெளிவாகவும் கூறியிருந்தார். இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டன. முப்பது கோடி ரூபாய் செலவில் ஓசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த ஒரு முயற்சிகளும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்திற்காக ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என்று தற்போது மீண்டும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்றி பத்தாம் விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், பதினாறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மேம்பாடு, ஆயிரம் புதிய பேருந்துகள், ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அரைகுறை நடவடிக்கைகளோடு நிற்கின்றன. இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக தற்போது விமான நிலையம் அமைக்க இருப்பதாக கூறியிருப்பது ஆகச் சிறந்த நகைச்சுவை. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவதற்காக என சட்டென கேள்வி எழுப்பியிருக்கிறார். மொத்தத்தில் இந்த அறிவிப்பும் இப்போது விவாத பொருளாக மாறியிருப்பதால் அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறதாம் ஆளும் திமுக தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.